தீப வழி என்றும் நரகாசுரனை கொண்ட நாள் என்று நாம் எல்லாரும் கொண்டாடுகின்றோம். அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு தான் எல்லாரும் மாமியார் மாமனார் வீட்டில் வந்து நரக வேதனைப்படுறாங்க. மாமனார் மாமியாருக்கு நரகலோகம், அது வந்து இது பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொண்டாட்டம். அவங்க நரக வேதனைப்படுவாங்க, இவங்க கொண்டாட்டப்படுவாங்க. நாளை கடன்காரன் கடனை வாங்கி சரி செய்திருவாங்க. அங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன செய்யறது, இங்க பொண்ணு மாப்பிள்ளை வந்து பொண்ணு கொடுத்த இடத்துல கொஞ்சோண்டு குறைய மச்சம் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் இன்னைக்கு ஒரு பவுனு கஞ்சம் கம்மியா வச்சுட்டா போறோம். இங்க வீட்டுக்கு வந்து இங்க நரக வேதனை. என்ன செய்தாங்க உங்க அப்ப அப்படின்னு கேட்கிற இந்த பொருளை தான் பார்க்கிறாங்களே தவிர அருண் ஞானத்தை பார்க்கவில்லை. இப்படி தனது வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் சேர்த்துக்கொண்ட இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள். இப்ப வீட்டுக்கு வந்தவொடனே நகை கம்மியா இருந்தா நினைச்சிருவாங்க, எங்க மாமியார் திட்டுறாங்க, மாமனார் திட்டுறாங்க. இந்த ரெண்டு சிண்ட திட்ட திட்ட இந்த உணர்வுகள் நரக வேதனை ஆயிடுது. நரக சூரனாக நமக்குள் விளையத் தொடங்கி விடுகின்றது. அப்புறம் அடிக்கடி வேதனை சொன்ன கணவர் என்ன செய்யணும், உன் பொழப்பு இதே எங்க அப்பா அம்மா இன்னும் குறை சொல்றதுதான் வேலை, இங்க பெரிய வந்தாச்சு. இப்படி நரக வேதனைகளை தீபாவளி நேரத்தில் நரகாசூரனை கொள்வதற்கு பதில் நரகாசூரனையே நமக்குள் வளர்த்துக் கொள்கின்றோம். தீப வழி என்பது அருண் ஞானிகள் இந்த வாழ்க்கையில் தெளிந்து இந்த இருளை நீக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று துருவ மகரிஷியாக வீற்றிருக்கும் நிலை அது சப்தரிஷி மண்டலங்களாக இருக்கின்றார். அன்றைக்கு தீப வழி என்பது அந்த இருளை நீக்கி மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த அன்றைய நாள் காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இந்த உடல் அழுக்கை போக்கிவிட்டு நாம் குடும்பத்தில் அனைவருமே ஒன்று சேர்த்து எல்லோரும் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் ஜீவான்மா பெற வேண்டும், எங்கள் அன்னை தந்தை அருளாசி என்றும் எங்களுக்கு இருக்க வேண்டும், அந்த அருள்வழியில் எங்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற நிலையும், மகிழ்ச்சியின் சக்தி என் குழந்தைகள் பெற வேண்டும், அவர்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இரண்டாவது, நாம் வாழ்க்கையில் எத்தனை பேரை தொழில் நிமித்தம் கடன் கொடுத்திருப்போம், சரியாக கடன் வரவில்லை என்றால் அவர்களை நினைச்சு வேதனைப்பட்டிருப்போம். அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் அணுகாயிட்டால் இது டிபி முதல் கொண்டும் உருவாக மற்ற உறுப்புகளை கொண்டு புசிக்கும் அணுக்கள் நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. இதே போல நமக்குள் அசுர குணங்கள் உருவாகி அசுர அணுக்கள் நமக்குள் உருப்பெற்று விடுகின்றது. இதுதான் நரகாசுரனை கொன்ற நாள் என்ற நிலைகள் அனைவரும் ஏகோபித்த நிலைகள் கொண்டு நான் எனது வாழ்க்கையில் நான் யார் யாரையெல்லாம் பார்த்தனோ அந்த குடும்பங்களின் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவர் உயர்ந்த சக்தி பெற வேண்டும் என்று எல்லோரும் அந்த நிலை எண்ண வேண்டும்.
நாம் எதை எதையெல்லாம் வெறுத்தமோ எதையெல்லாம் கோபித்தமோ இந்த மனித உடலுக்குள் உருவாகி இதை வெளிப்படுத்தும் போது சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றி வைக்கின்றது. அதே சமயத்தில் நாம் ஒருவருக்கொருவர் பரிவாக்கியம் வைத்துள்ளோம். ஒரு பையன் சேட்டை பண்ணிட்டு வருவாங்க, இது சேட்டை பண்ண வேண்டாம், ரோட்ல போகும்போது கல் தட்டி கேட்க வேண்டாம், ஐயோ என் மகனே இந்த மாதிரி ஆயிட்டேன்னு வேதனைப்படுகின்றது. அதே வேதனையின் உணர்வுகள் இங்கே விளைகின்றது, வேதனைப்பட்ட உணர்வுகள் இங்கே படர்கின்றது. சூரியன் காந்த சக்தி வைத்துக் கொள்ளுகின்றது. தவறே செய்ய வேண்டாம். சந்தர்ப்பத்தில் விழுந்தால் அவன் வேதனைப்படுவதை உற்று பார்த்தால் தாய்க்கு வேதனை, தாய் பெறும் அலறை கேட்கும் போது இவனுக்குள் வேதனை. இந்த உணர்வு ரெண்டையும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றி வைக்கின்றது. இவ்வாறு மாற்றி வைத்திருக்கும் இந்த நேரத்தில் அதை மாற்றுவது எப்படி என்பதற்குத்தான் இது தீபாவளி அன்றைக்கு இதை காட்டுகின்றார். தீபாவளி அன்றைக்கு இந்த தீமைகளெல்லாம் வென்றவன் அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று நம்ம உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களுக்கு தடைப்படுத்த வேண்டும். அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இப்ப வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் நல்ல அணுக்களின் தன்மை இது மறைத்து விடுகின்றது, வேதனைப்படும் அணுவாக மாறுகின்றது. ஆனால் வேதனை நீக்கிய அருண் ஞானின் உணர்வை அன்று காலையில் எழுந்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற உணவினை உடல் முழுவதும் செலுத்தி நாம் சந்தித்தோர் அனைவருக்கும் என் அன்னை தந்தை அருளாசிரியர் வேண்டும், என் குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் தொழில் நிமித்தம் செய்யும் போது நாம் தொழில் செய்யும் இடங்களில் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், சகோதர உணர்வு வளர வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அவர்கள் அனைவரும் எண்ணப்படும் போது நமக்குள் இந்த பகமை உணர்வை ஈர்க்கும் நிலைகள் வருவதில்லை. தான் நரகாசுரன் நமக்குள் வேதனைப்படுத்தும் அணுக்களுக்கு சாப்பாடு கொடுப்பதில்லை. அன்றைய தினம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எல்லோருக்கும் எண்ணும் போது 4லிருந்து 6க்குள் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகள் எல்லோரும் பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த உணர்வு நமக்குள் ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. அந்த வேதனைப்படும் அணுக்களை சூரியன் காந்த சக்தி வைத்துள்ளது. அப்ப காலையில் அந்த சூரியன் உதயமாகும் போது இதையெல்லாம் இழுத்துட்டு மேலே போயிடுது. மேலே போன பிற்பாடு, அதாவது இன்று கடல் காலையில் சூரிய உதயத்தில் கடல் அலைகள் இழுக்கும், அதிலே கொண்டு போய் இதில் கமித்து விடும். இப்போ இந்த வேதனைப்படும் அணுக்கள் கடலிலே போய் கலந்து கொண்ட பின் அதனுடைய காந்தப்புலன் அறிவு கவர்ந்து விடுகிறது. இங்கே பூமியில் அந்த சக்திகள் குறையுது, நமக்குள் ஈர்க்கும் சக்திகள் குறையுது. அப்ப அந்த மகிழ்ச்சியின் சக்தி நமக்குள் பெருகப்படும் போது தான் நரகாசுரனை நமக்குள் தீமை விளைக்கும் அணுக்களை அதை வாழ விடாது, அது கொண்ட ஆகாரத்தை தடைப்படுத்தும் போது மடிந்து விடுகின்றது. அதைத்தான் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது புத்தாடை, அந்த மகிழ்ச்சியின் ஆத்மா அந்த உணர்வுகள் நமக்குள் ஆன்மாவாக சேர்ந்து விடுகின்றது. பகமையில் அகற்றும் நிலையும் நமக்குள் பாதுகாப்பான நிலைகள் வருகின்றது. இது தீபாவளி.
இதை போன்று விநாயகர் சதுர்த்தி நாம் ஒவ்வொன்றும் தீமைகளை கேட்டுணர்ந்தால் இதெல்லாம் வினையாக சேர்கின்றது. இந்த வினையின் தன்மை இதே 4 மணிக்கு காலையில் எழுந்து அந்த மகிழ்ச்சிகளை எண்ணி தன் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இதே முறைப்படி எல்லோருக்கும் இந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணும் போது இந்த சத்தை காலை அதே நேரத்தில் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து இக்கடலிலே அமைத்து விடுகின்றது. இதே போன்றுதான் சிவன் ராத்திரி என்று நாம் வைத்தாலும் அந்த விடிய விடிய விழித்திரு என்று சொல்லுவார்கள். சிவன் ராத்திரி என்று நாம் சிவன் ஆலயத்தில் சென்று அன்று விடிய விடிய நாம் முழித்திருந்து சிவன் விடிய விடிய விழித்திருந்து காலையில் விரதம் என்ற சிவனை நம்ம கவனிச்சிருவான் என்று அல்ல, அன்று இரவு முழுதும். ஏனென்றால் நாம் எண்ணக்கூடிய எண்ணம் எல்லாம் ஓம் நமச்சிவாய இந்த உடலுக்குள் அது மறைந்து விடுகின்றது. ஆகவே இந்த தீமையின் நிலைகள் நமக்குள் நுழையாது. அன்றைய தினம் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது. இப்ப சிவன் ராத்திரிக்கும் தீபாவளி அன்னைக்கும், அதான் தீபாவளி அன்னைக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி இருந்தோமோ இதே போல் அன்று அந்த 4 மணியிலிருந்து இதே 5 மணி 6 மணிக்குள் அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இந்த உணவினை செலுத்தி நாம் யாரையெல்லாம் சந்தித்தோமோ அவங்க குடும்பமெல்லாம் நலமா இருக்க வேண்டும், நான் தொழில் செய்யும் இடங்களெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று அன்னைக்கு பூராமே கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ பகமையோ மற்றது எண்ணாது நான் பார்த்த குடும்பங்கள் நலம் பெற வேண்டும். இப்ப பையனுக்கு உடம்புக்கு சரியான மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவன் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ண வேண்டும். அந்த குழந்தைகளும் அம்மா மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அம்மா அப்பார்களால என் உடல் நலம் பெற வேண்டும் என்ற இந்த தீமைகள் அகற்றி இந்த உணர்வின் தன்மையை தான் சிவன் ராத்திரி விழித்திரு என்பது. அன்னைக்கு ஏகோபித்த நிலைகள் அனைவரும் விழித்திருந்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது இதே காலையில் 6 மணிக்கு சூரியனுடைய கதிர் இயக்கங்கள் இழுத்து வந்து விடுகின்றது, அதே கடலில் அமைத்து விடுகின்றது. இந்த 12 மாதத்திற்கும் இந்த முறையைத்தான் அன்று அருஞானிகள் சேர்த்தார்கள்.